வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்து, எங்க கிளம்பிட்ட?
அது வந்து ஹரி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதான்.
என்ன வேலை?
அச்சோ, இவன் வேற துருவி துருவி கேள்வி கேட்குறானே. இல்லை ஹரி, நம்ம ரெசார்ட்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதான் போயிட்டு வரலாம்னு கிளம்பிட்டேன்.
அப்படி எனக்கு தெரியாம என்ன வேலை? அதுவும் ரெசார்ட்ல இவ்வளவு அவசரமா கிளம்பி போற அளவுக்கு எந்த வேலையும் இப்ப இல்லையே.
அது இல்லை ஹரி, உனக்கு இதை பற்றி தெரியாது. இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் ரெடி பண்ணி பாஸ்கரன் நாட்ட கொடுத்துருந்தேன். அவர் பண்ணாரா என்னன்னு தெரியல, அதை போய் செக் பண்ணிட்டு வரணும்.
பாஸ்கர் அண்ணா கிட்ட தானே கொடுத்துருக்க, ஒரு கால் பண்ணி கேளு, முடிச்சிட்டாரா என்னன்னு. அதுக்காக நீ எதுக்கு நேர்ல போகணும்?
இல்ல ஹரி, அது நான் போய் சொன்னாதான் அவருக்கு புரியும், ஃபோனில் சொன்னாலும் அவருக்கு புரியாது. அதனால தான் நேரில் போய் சொல்லிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன்.
இங்க பாரு இந்து, நீ எதனால இப்படிலாம் பண்றேன்னு எனக்கும் தெரியும், தெரியாம ஒன்றும் இல்ல. முத வீட்டுக்குள்ள போ.
ஹரி,
இங்க பாரு இந்து, நீ இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட சுத்தமா பிடிக்கல. என்னோட இந்து இப்படி இருக்க மாட்டாளே.
என்ன ஹரி புரியாம பேசிட்டு இருக்க? சஞ்சயும் மதுவும் வராங்க, அப்புறம் எப்படி நான் இங்க இருக்கிறது?
ஏன் அவங்க வரையில நீ இங்க இருந்தா என்ன?
என்னடா விளாடுறியா?
இங்க பாரு இந்து, என்னால எதையும் இப்ப ஓப்பனா சொல்ல முடியாது. ஆனா நீ இப்போதைக்கு இங்க இருக்க வேண்டியது முக்கியம். தயவு செய்து வீட்டுக்குள்ள போ.
என்னால முடியாது ஹரி, அந்த சஞ்சயையும் மதுவையும் சேர்த்து வச்சு பார்க்குற தைரியம் எனக்கு இல்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கோ.
ஐயோ, என்னால இப்போதைக்கு இவர்கிட்ட உண்மையை சொல்லக்கூட முடியாதே. இந்த சஞ்சய் இருக்கானே, நான் வந்து சொல்றேன்னு சொல்லிட்டான். இங்க பாரு இந்து, எத்தனை நாள் தான் இப்படி ஓடிக்கிட்டே இருக்க போற? சொல்லு. உனக்கு உன் மேல நம்பிக்கையே இல்லையா? இப்படித்தான் எல்லாரையும் பார்த்து பயந்துகிட்டே ஓட போறியா? சொல்லு இந்து.
நான் ஒன்றும் பயந்து ஓடல ஹரி, விலகி போறேன் அவ்வளவுதான்.
அதான் ஏன் கேக்குறேன். உன் மனசுல ஒண்ணும் இல்லைன்னா நீ ஏன் இப்படி பயப்படணும்? சொல்லு, எதுக்காக விலகி போகணும்? இங்க பாரு இந்து, நீ உண்மையாவே சஞ்சயை வெறுக்கிறனா தயவு செய்து வீட்டுக்குள்ள போ.
இல்ல ஹரி, அப்படி என்னால போக முடியாது, நான் கிளம்புறேன்.
அப்ப உன் மனசுல இருந்து நீ சஞ்சயை இன்னும் தூக்கி போடல, அப்படித்தானே? நீ இன்னும் அந்த சஞ்சயை விரும்புற இல்ல?
இல்ல, நான் அந்த சஞ்சய் விரும்பல. எப்பயும் அவனை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன்.
அப்படின்னா உள்ள போ. எதுக்காக பயப்படுற? உன்ன அறியாம உனக்குள்ள இருக்க காதல் வெளிவந்துரும் பயமா இருக்கா? சொல்லு இந்து.
இங்க பாரு ஹரி, என் மனசுல யாருக்கும் இடம் இல்ல. இப்ப என் மனசுல யார் மேலேயும் காதலும் இல்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கோ.
அப்படியா? சரி, நீ சொல்றது உண்மைனா நீ வீட்டுக்குள்ள போ. இல்ல சஞ்சயை பார்க்க பயமா இருக்கு, உனக்குள்ள இருக்க காதல் வெளிவந்துரும் பயந்தீனா நீ கிளம்பு. நான் வேணாம் சொல்லவே இல்லை.
இப்ப நான் என்ன பண்றது? கிளம்பக்கூடாது, இங்கேயே இருந்து என் மனசுல சஞ்சய் இல்லைன்னு நான் ப்ரூஃப் பண்றேன். சரி ஹரி, நான் இங்கேயே இருக்கேன், போதுமா?
<laughs> உன்கிட்ட நான் இதைத்தான் இந்து எதிர்பார்த்தேன். சரி, நீ உள்ள போ.
ஏன் சரளா, மது உங்களோட அண்ணன் பொண்ணுங்கிறீங்க, மதுவும் சஞ்சயும் நல்லா க்ளோஸா வேற பழகுறாங்க. பேசாம அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன? <laughs> உங்களுக்கு விஷயம் தெரியாதா ராணி? மது என்னோட அண்ணன் பொண்ணுதான். என் பிள்ளைக்கு அவளை கட்டி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா என்ன பண்ண, மது தான் அருணை லவ் பண்றாளே. அருணா? அது யாரு? அருண் சஞ்சயோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா தான் திரிவானுங்க.
இப்ப சஞ்சயும் மதுவும் வராங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து அருணும் தான் வரானா. ஓ அப்படியா சரளா, நான் சஞ்சயும் மதுவும் மட்டும் வராங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். <laughs> என்ன அருணும் கூட வரானா? அருண் எப்படி அங்க? அருண் என்னை பார்த்தா என்ன நினைப்பான், என்ன சொல்ல போறானே தெரியலையே. வாடா இந்துமா. என்னம்மா எதையும் மறந்து வச்சுட்டு போயிட்டியா? அது இல்ல அத்தை, ஹரி வாசல்ல இருந்தானா, அவன் நான் எல்லா வேலையும் முடிச்சுக்கிறேன் நீ உள்ள போன்னு சொன்னான், அதனாலதான் திரும்ப உள்ள வந்துட்டேன். அதுவும் நல்லதான். வாடாமா வந்து இப்படி உட்காரு.
அம்மா அவங்க வந்துட்டாங்க.
வாடா இந்துமா, அவங்க வந்துட்டாங்களாம். ஆ போங்கத்த வரேன்.
என்ன சஞ்சய், எல்லா வேலையும் முடிஞ்சா? ம், சரி பண்ண வேண்டியதெல்லாம் சரி பண்ணிட்டியா? என்ன சரி பண்ணிட்டியாவா? இவன் எதை பத்தி கேக்குறான்? டே ஹரி, அதெல்லாம் சரி பண்ணணும்னா இன்னும் எனக்கு ரொம்ப நாள் ஆகும்டா. இப்போதைக்கு இவங்களெல்லாம் பார்த்தா சேர்ற மாதிரியே தெரியல. ஏண்டா மச்சான் என்னாச்சு?
யாரு சேர்றத பத்தி பேசுறான்? இங்க பாருப்பா சஞ்சய், இவன் சொல்றதெல்லாம் காதுல வாங்காத. எப்ப பாரு வேலை வேலைன்னு அதை பத்தியே பேசிட்டு இருப்பான்.
ஆ, நான் எப்பமா வேலையை பத்தி பேசினேன்? நான் இப்ப வேலை பத்தியே பேசலையே.
ஏய் இப்பதான்டா ஏதோ சரி பண்ணிட்டியா அது இதுன்னு கேட்டுட்டு இருந்த.
ஓ அதுவாமா? மா அது வேலையை பத்தி இல்ல, நம்ம மச்சான் பெங்களூர் போயிருந்தான்ல, அது எதுக்குன்னு தெரியுமா?
ஏன்பா ஹரி, வேலை விஷயமா தானே போயிருந்தான்?
நம்ம அப்படித்தான் நினைச்சோம். ஆனா மச்சான் ஒரு காதல் ஜோடி புறாவை சேர்த்து வைக்கிறதுக்காக போயிருந்தான். இல்லடா மச்சான்?
என்ன காதல் ஜோடி புறாவை சேர்த்து வைக்க போயிருந்தானா?
மச்சான் நீ எங்க கிட்ட மட்டும்தான் சொல்லலன்னு நினைச்சேன், கடைசியில அம்மா கிட்டயே சொல்லாம போயிருக்க. டேய் நல்லவனே, சமயம் பார்த்து கோர்த்து விடுறியடா. நீ தனியா சிக்குவேல, அப்ப வச்சுக்கிறேன்டா உன்னை.
டேய் அருண், எப்படிடா இருக்க? ஊர் பக்கம் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இப்பதான் எங்க ஞாபகம்லாம் உனக்கு வருதா?
இல்லம்மா, கொஞ்சம் வேலையா பிஸியா இருந்துட்டேன், அதனால தான் அந்த பக்கம் வரவே முடியல. ஆ, இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவன் கதை தான் உங்களுக்கு தெரியுமே. அந்த வீம்புல போனவன் தான் அதையே தான் இன்னும் நினைச்சிட்டு உட்காந்துருக்கான்.
என்ன அருண் இப்ப ஊர்ல இல்லையா? எங்க போனா? எம்மாடி மது, எப்படிடா இருக்க? எங்க அண்ணன் என்ன பண்றாரு, நல்லா இருக்காரா? ஆ அப்பா நல்லா இருக்காரு அத்தை. நீங்க எப்படி அத்தை இருக்கீங்க? எம்மாடி மது, நீயும் அருணும் காதலிக்கிறீங்களாமே, சரளா சொன்னாங்க. எப்ப கல்யாணம்? என்ன அருணும் மதுவும் காதலிக்கிறாங்களா? இங்க என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏய் எல்லாம் உன்னால தாண்டி. நீ இவனை கூப்பிடாம இருந்தா இவன் ஊருக்கே வந்திருக்க மாட்டான். இங்க வந்து இப்படி அசிங்கப்படவும் தேவையில்லை.
டேய் யாருடா இப்போ உன்னை அசிங்கப்படுத்தினாங்க? உன்னை விசாரிக்கத்தானே செஞ்சாங்க.
இந்த சஞ்சய் இருக்கானே, சரியான நேரத்துல என்ன நேக்க கோர்த்து விடுறான். வரட்டும், உள்ள வருவான்ல, தனியா சிக்காமல போயிருவான். சட்னி தாண்டா மவன் இன்னைக்கு. என்னோட இந்துக்கு எதுவுமே புரியல. என் பொண்டாட்டி எப்படி முழிக்கிறா பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு நான் புரிய வைக்கிறேன்டி.
சரிப்பா, வெளியிலேயே நின்று பேசிட்டு இருக்காம உள்ள வாங்க வேமா. வாங்க ராணி, நம்ம உள்ள போவோம்.
இங்க பாருடா சஞ்சய், இந்து பயங்கர குழப்பத்துல இருக்கா. நீ சொன்ன மாதிரியே நான் அவகிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லல. ஆனா அவ நீயும் மதுவும் சேர்ந்து வருவீங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தா. இப்ப அருணையும் மதுவையும் சேர்த்து வச்சு பார்க்கவும் அவளே ஷாக் ஆயிட்டாடா. இதெல்லாம் நீ தான் அவளுக்கு புரிய வைக்கணும். டேய் மச்சான், இதெல்லாம் நீ சொல்லணுமாடா? எல்லாம் நான் கரெக்டா பண்ணிடுவேன்டா, பயப்படாம இரு. இந்து இன்னைக்கே கிளாரிஃபை ஆயிருவா. நாளைக்கு இருந்து அவ என்னோட இந்துடா. டேய், இந்த காதல் வசனம்லாம் கேட்க நல்லா தாண்டா இருக்கு. ஆனா அவ சரியான கோவத்துல இருக்கா. அதை எப்படி சரி கட்ட போறேன்னு தெரியல. உன்னை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு.
இவனுங்க ரெண்டு பேரும் என்ன அவனுங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, என்னவா இருக்கும்?
டேய் நல்லி எலும்பு, நீ இங்க வாடா. மீ நல்லி எலும்பு என்னடா மீ அம்மின்னுக்கிட்டு உன்னதான் வாடா இங்க.
ஏய், நீ இப்ப எதுக்கு ஹரிய கூப்பிடுற?
இந்த நல்லி எலும்பு உடம்புல எத்தனை சில்லி எலும்பு இருக்குன்னு எண்ணி பார்க்கத்தான். இங்க பாரு அருண், எதுவா இருந்தாலும் பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கிடுவோம். கை நீட்டுற வெள்ளம் வச்சுக்கூட கூடாது சொல்லிட்டேன். ஆமா டேய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா. நீ இங்கிட்டு வாடா, அங்கனே நின்னுக்கிட்டு இருக்க. வா வாடி மவனே வா, நம்ம போய் தனியா பேசிட்டு வருவோம். வா.
ஹரி, இவன் சொல்றதெல்லாம் நீ கேட்காத, நீ வீட்டுக்குள்ள போ.
ஆ சரி மது, அம்மாவும் என்ன கூப்பிடுற மாதிரி தெரியுது. வரேன் மச்சான். டேய் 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 இருடா, தனியா சிக்காமல போவேன், அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில்
ஏன்டா சஞ்சய், ஏன் என்னை இப்ப படுத்துற? உன்னை பார்த்து 2 நாள் தான் ஆகுது. ஆனா இந்த 2 நாளும் எனக்கு 2 யுகம் மாதிரி போச்சுடா. இந்த 2 நாளையும் கடக்கங்குள்ளையும் எனக்கு ஏதோ நரகத்துல இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்டா, ஏன் ஏன் என் மனசை விட்டு போகவே மாட்டேங்கிற?
கவலைப்படாதடி பொண்டாட்டி, உன்னோட கவலையெல்லாம் இந்த ஒரு நாளைக்கு தான். நாளைக்கே அந்த கவலை எல்லாம் இருக்க இடம் தெரியாம பறந்து போயிடும். உண்மை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ எவ்வளோ சந்தோஷப்படுவேன்னு எனக்கே தெரியல. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. நீ இல்லாத இந்த 2 நாளும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நான் படுற அதே கஷ்டத்தை தான் நீயும் அனுபவிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. ஆனா உனக்கு இருக்கிற வீம்பு, வரட்டு பிடிவாதம், அதுதான் உனக்குள்ள இருக்க காதலை வெளிவர விடாம தடுக்குது. ஏய், இவங்க என்னடி கண்ணுலயே ஒரு நாள் முழுக்க பேசுவாங்க போலயே.
ஏய் கும்பேரி முக்கா, லவ்வர்ஸ்னா அப்படித்தாண்டா இருப்பாங்க. பின்ன என்ன ஒன்ன மாதிரியா இருப்பாங்க?
ஏய் இங்க பாருடி, இந்த பெட்ட பேர் வச்சு கூப்பிடாதன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். என்னைக்கு செவுளு வீங்க போகுதுன்னு தெரியல.
ஆ வீங்கும் வீங்கும், அது வரைக்கும் எங்க கை என்ன பூவா பறிச்சிட்டு இருக்கோம்.
வாய் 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 இல்லைன்னா உன்னெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிருண்டி.
Thank you.
ஒழுங்கா சொல்லுடி, நம்ம லவ்வை பத்தி சொல்ல சொல்லி ஹரிக்கிட்ட நீ தானே சொன்ன.
ஏய் அதெல்லாம் நான் சொல்லலடா. என்னடா எல்லா பிக்காளித்தனமும் நான் தான் பண்ணுவேன்னு இருக்கா? ஏன் அவங்களுக்கா யோசிக்க தோணாதா?
<laughs> ஃபைனலி நீ எல்லா வேலையும் பிக்காளித்தனமா தான் பண்ணுவேங்கிறத நீயே ஒத்துக்கிறியடி.
அடடடடடா, ரொம்ப சிரிக்காத, வாயில இருக்க முத்தெல்லாம் உதிர்ந்துற போகுது.
ஏய், இவனடி இன்னும் ஊமை படம் நடத்திக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட என்னன்னு கேளு, இல்லைன்னா அவன் நாள் முழுக்க இப்படியே நிப்பான்.
பொறுக்காதே, இவனுக்கும் காதலிக்க தெரியாது. காதலிக்கல உங்களை பார்த்து ரசிக்கவா தெரியுதா? ஊம படமா, லூசு பையன்.
டேய் சஞ்சய், என்னடா? ஓ, அப்ப சார் இந்த பக்கம் திரும்ப மாட்டீங்க, கழுத்து ஒரு சைடு லாக் ஆயிக்கிருச்சு. அப்படித்தானே? ஏய் மது, அவனை கூப்பிட்டுட்டு உள்ள போடி. ஏய், என்னடி சிரிப்பு?
ஏய், அவன் தான் திரும்பியே பார்க்க மாட்டான்ல, ஏன்டா அவன்கிட்ட வாய் விடுற? வா உள்ள போவோம்.
சரி சரி, நீ அளவா பல்ல காட்டு. டேய் மச்சான், நீ நடத்துடா நடத்து, நாங்க உள்ள போறோம். இப்பயாச்சும் திரும்பி பாக்குறானான்னு பாரு.
டேய் கொம்பேரி மக்கா, காமெடி பண்ணாம வாடா. அவன் தான் சொல்லாம சொல்றான்ல டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு. அதை புரிஞ்சுக்கிற சென்ஸ் இருக்கான்னு பாரு. சரியான கொம்பேரி முக்கன், இவனை எப்படித்தான் நான் சமாளிக்க போறேனோ தெரியல. வாடா.
இந்து,
என்ன
நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்து இங்க வச்சு வேணாமே, உள்ளவா, உன்னோட ரூம்ல போய் பேசுவோமா?
என்ன ரூம்ல போய் பேசணுமா? அப்படி தனியா பேசுற அளவுக்கு உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஏய் இங்க பாரு இந்து, நான் உனக்கு ஒரு விஷயத்த புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து வா, உள்ள வாயேன் ப்ளீஸ்மா.
சொல்லுங்க, என்ன விஷயம் பேசணும்?
இந்து, உனக்கே இப்ப ஓரளவுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏய் என்ன இந்து புரியாத மாதிரி பேசுற? நம்ம அருணும் மதுவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, அது உனக்கு தெரியுமா?
ஆ, அதான் தெரியுமே. எனக்கு தெரியணுங்கிறக்காக தானே வாசல்லே வச்சு எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் அதிலேயே புரிஞ்சுக்கிட்டேன். மதுவும் அருணும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, லவ் பண்றாங்க, அவ்வளோதானே? இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்?
ஏய் இங்க பாருடி, இந்த விஷயத்தை கேட்டு உனக்கு அதிர்ச்சியா இல்ல?
அதிர்ச்சியா இருக்கணுமா? எதுக்கு? நான் எதுக்கு அதிர்ச்சி ஆகணும்? மதுவும் அருணும் லவ் பண்ணா நான் எதுக்கு ஷாக் ஆகணும்?
பாருடி, நான் என்ன கேட்க வரேன்னு உனக்கு புரியுது, ஆனா புரியாத மாதிரி நடிக்காத. என்ன எது வந்தாலும் ஸ்ட்ரைட்டா பேசு. நீ என்னையும் மதுவும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்தடி, அதுவும் உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ இருக்கே.
என்ன உன் மண்டையில இருக்க நட்டு கழண்டுருச்சுன்னு நினைக்கிறேன்டி, அதான் இப்படி கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்க.
சஞ்சய், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்றதுக்காக நீங்க என்னனாலும் பேசலாம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு காலையில வரைக்கும் எனக்கு குழப்பமா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காலையில நீங்க கொடுத்தீங்க பாருங்க அந்த விளக்கத்துல எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு.
அப்படியா, புரிஞ்சிருச்சாமா? சரி சொல்லு, என்ன புரிஞ்சுக்கிட்ட?
அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
ஏய் இங்க பாருடி, நான் ரொம்ப பொறுமையா உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பனா பேசு. உன்னோட முட்டாள்தனத்தினால 4 வருஷத்தை நான் இழந்துட்டேன். இனிமேலும் இழக்க தயாரா இல்ல. எது தோணுனாலும் ஓப்பனா சொல்லுடி. என்ன தோணுது உனக்கு சொல்லு. நீ இப்ப சொல்லித்தான் ஆகணும்.
கத்தாதீங்க, வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, கேட்டா அசிங்கமா நினைப்பாங்க.
யாரு என்ன நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. தயவுசெய்து சொல்லு, என்ன நினைக்கிற?
நான் ஒன்னும் நினைக்கல.
என்னால முடியல இந்து. சரி ஓகே, நீ எதுவும் சொல்ல வேணாம், நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். இங்க பாருடி இந்து, தயவு செய்து தயவு செய்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் மதுவையும் அருணையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம்டி. ஹேய், என்ன பண்ற?
வாவ் சஞ்சய் சார், வாவ், நீங்க எவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. நீங்க செய்ய போற தியாகத்தை நினைச்சு ஒரு கிளாப் கூட பண்ணாட்டி எப்படி?
என்னடி உளர்ற?
ஆமா சஞ்சய் சார், நீங்க செய்யறத நினைச்சா எனக்கு சிரிப்பா தான் வருது. நீங்க காதலிச்ச ஒரு பொண்ணு இன்னொருத்த காதலிக்கிறான்றனால அவளை சேர்த்து வைக்க போறீங்க. ஓகே, அது கூட நீங்க தியாகின்னு காட்டுறதுக்காக. சரி, என்ன இது கல்யாணம் பண்றேன்னு சொல்றீங்க? <laughs> உங்களை காதலிச்சேங்கிறக்காகவா? எவ்வளோ பெரிய தியாகம்! அப்பா, நீங்க செய்யற தியாகத்துக்கு எங்களுக்குள்ள உங்களுக்கு செலவு வைக்கலாம். மெரினா பீச்சில் ஒரு செலவு வச்சிருவோமா?
ஏய் போதும்டி, என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டே போற.
ஸ்டாப் it Sanjay, நான் ஒன்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையாது உனக்கு செகண்ட் சாய்ஸா வர்றதுக்கு. நான் உன்னை காதலிச்சேன் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ இல்லாட்டி நானும் நீ தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு மட்டமான ஆள் நான் கிடையாது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே கை நீட்டி அடிப்பீங்க? இப்ப எதுக்காக என்ன அடிச்சீங்க?
ஏய், கொல்லாம விட்டேன்னு சந்தோஷப்படுடி. எலும்பு இல்லாத நாக்கு எங்கிட்டு வேணா பேசலாம்னு உன் இஷ்டத்துக்கு பேசுறியா? உனக்கு என்னடி தெரியும் என்னையும் மதுவும் பத்தி? ஆ, நான் மதுவை காதலிச்சனா? நீ என்னைக்காவது பாத்தியா? நான் அவளை என்னைக்காவது ப்ரப்போஸ் பண்ணதை பாத்தியா? இல்ல அவ கூட சேர்ந்து இருக்கிறத பாத்தியா? என்னடி பார்த்த சொல்லு. எதனால நீ அவளை என்னையும் சேர்த்து வச்சு பேசுற? போய் போய் உன்னை காதலிச்சேன் பாரு, என்ன சொல்லணும்டி? என்னதான் பிஞ்ச செருப்பால அடிச்சுக்கணும். உன்ன மாதிரி சந்தேக பிறவிக்கு புரிய வைக்கவே முடியாதுடி. அதுலயும் என்னடி சொன்ன நீ? நீ எனக்கு செகண்ட் சாய்ஸா? ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி உன்னை யூஸ் பண்றேன்னு சொல்றியா? பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சு பேசுடி. நீ எத்தனை தடவை அசிங்கப்படுத்தினாலும் உன் பின்னாடியே வர்றதுனால தானடி நீ என்னை இப்படி நடத்துற. இப்ப சொல்றேன்டி கேட்டுக்கோ, இனிமேல் உன் பின்னாடி நான் வரப்போறதே கிடையாதுடி. நான் ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு ஆசையா கிளம்பி வந்தேன் தெரியுமாடி. இன்னைக்கு உனக்கு உண்மையெல்லாம் புரிய வச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா அதுலயும் கூட நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்ட பாரு. என்னையே பிரமிக்க வச்சுட்டடி. எனக்காக பாவம் மதுவும் அருணும் அவங்களுக்கு இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக என் கூட வந்தாங்கடி. ஆனா மதுவை நீ எவ்வளவு எதிரியா நினைக்கிற? சீ, அவளோட அன்புக்கு தகுதியே இல்லாதபடி நீ. இப்ப சொல்றேன் கேட்டுக்கடி, உன் வாழ்க்கையில சஞ்சய்னு ஒருத்தன் இனிமேல் இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கோ. நினைச்சுக்கிறது என்ன, அதுதான் உண்மையும் கூட. இனிமேல் உன் நிழல் இருக்க பக்கம் கூட நான் வரமாட்டேன்.
டேய் அருண், இந்த கெஸ்ட் ஹவுஸ் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு பாத்தியா? சுத்தி செடி கொடி மரம், பார்க்கவே கண்ணுக்கு அழகா இருக்குடா. சென்னையில இப்படி ஒரு இடத்த பார்க்கறதே அதிசயம்தான். பரவாயில்ல, ராணி ஆண்டி சூப்பரா வச்சிருக்காங்க இங்க.
ஆஹா.
போடா ரசனை கட்டவனே.
எங்களுக்கு ரசனை இல்லைன்னே நான் ஒத்துக்கிறேன். நீ ரசிக்கிறத விட்டுட்டு வந்த வேலையை முத பாரு.
டேய், உன்னெல்லாம் நெசமாவே பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களாடா? என்ன ப்ராடக்டடா நீ?
ஏன் எனக்கு என்னவா?
ஒரு அழகான பொண்ணு உன் பக்கத்துல உட்காந்துருக்காளே, கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசணும், ஏதாவது ரொமான்டிக்கா பண்ணணும். எதுவும் இல்ல, நல்ல மங்கனி அமைச்சர் கணக்கா உட்காந்துருக்க.
எங்க எங்க எங்க?
என்னடா?
இல்ல ஏதோ ஒரு அழகான பொண்ணு இங்க இருக்கதா சொன்னியே, அதுதான் என் கண்ணுக்கு சிக்கவே மாட்டேங்குது. எங்க இருக்குன்னு சொல்லுடி.
ஓ அப்படியாங்க சார். ஒரு காலத்துல நல்லா யோசிச்சு பாரு, என் பின்னாடியே ஒருத்தன் நாய் மாதிரி சுத்தினானே, அது யார் அருண்?
ஏய் போதும் போதும், விட்டா ஒரேதான் என்ன கால வரலாம்னு நினைக்காத.
அப்படி வாடா மகனே வலிக்கு.
பாருடி, நீ என்ன சொல்லி இங்க கூட்டு வந்த? இந்து கிட்ட பேசணும்னு சொல்லி தானே? போ, நீ போய் இந்து கிட்ட பேச வேண்டியதானே?
டேய், நம்ம இந்து கிட்ட பேசக்கூடாதுடா, சஞ்சய் தான் முதல்ல இந்து கிட்ட பேசணும். அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் விடணும்டா. அவங்க இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருப்பாங்க. அவங்க இந்த நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசினாதான்டா அவங்களுக்குள்ள இருக்க சந்தேகங்கள்லாம் தீர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணாவாங்க. இந்த சமயத்துல போய் நான் இந்துவை டிஸ்டர்ப் பண்ணலாமா சொல்லு? நான் இந்துவை இன்னைக்கு பார்க்க போறதில்ல.
என்ன?
இப்ப என்ன அவசரம்? நாளைக்கு போய் நான் பொறுமையா இந்து கிட்ட பேசிக்கிறேன், போதுமா? என்ன அருண், உன்கிட்ட இந்து எதுவும் பேசினாளா? வந்ததுல இருந்து பாக்குறேன் அப்படியே அமைதியாவே இருந்தாளே.
எனக்கு வந்த கோவத்துக்கு அவளை பார்த்த உடனே சப்புன்னு ஒரு இருக்கு இருக்கணும்னு தான் தோணுச்சு. சரி, எல்லாரும் முன்னாடி அடிச்சா ஒரு மாதிரி ஆயிருமேட்டு தான் என்னனாலே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
டேய், அவ சஞ்சயோட பொண்டாட்டி ஆக போறவடா, தெரியும்ல?
அதுக்கு அவளை அடிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா? என் மச்சானை இத்தனை நாளா ஏண்டி இப்படி விட்டுட்டு போனேன்னு பலான்னு ஒரு அறை வச்சேன்னு வையே, அவ கண்ணும் நல்லா வீங்கிக்கும்.
அப்ப நானும் உன்னை அறையலாமா அருண்? சொல்லுங்க சார். இப்ப மட்டும் என்ன சார் ரொம்ப அமைதியாயிட்டீங்க?
இங்க பாரு மது, நம்ம விஷயம் வேற, அவங்க விஷயம் வேற, ரெண்டையும் கம்பேர் பண்ணாத.
என்னடா வேற, இந்து சஞ்சய்க்கு கொடுத்த அதே வழியை தான் நீயும் எனக்கு கொடுக்குறடா அருண். அது உனக்கு புரியவே மாட்டேங்குது. என்னடா நினைச்ச? நீ என்னை விட்டு போயிட்டா நான் இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டிடுவேன்னு நினைச்சியா? இல்லடா, காலம் பூரா உன்னை நினைச்சிட்டு கண்ணி கிடையாத இருப்பனே தவிர எவனுக்கு கழுத்தை நீட்ட மாட்டேன். அப்படி வலுக்கட்டாயமா எனக்கு நிச்சயம் பண்ணாங்கன்னா செத்து கூட போக யோசிக்க மாட்டேன்.
ஹேய், லூஸ் தனமா பேசாதடி. நீ இப்படிலாம் பேசுவேன்னு சொல்லி தான் நான் இங்க வர்றதுக்கே யோசிச்சேன்.
இங்க பாருடா அருண், எனக்குன்னு ஒரு கனவு உலகம் இருக்கு. அதில் நான் ஆல்ரெடி உன் பொண்டாட்டியாவே வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. அந்த உலகத்துல நீ என்கிட்ட எவ்வளோ அன்பா நடந்துக்க தெரியுமா? என்னை எந்த இடத்துலையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னை அவ்வளோ அன்பா பார்த்துக்குவ தெரியுமா? நமக்கு இப்போ ஒரு குழந்தை கூட இருக்குடா.
கடவுளே, என் மது என்ன நினைச்சு எவ்வளவு கஷ்டப்படுறான். இதுக்கெல்லாம் காரணம் நானும் நினைக்கும் போது என் மேல எனக்கே கோவமா வருது. ஆனா என்ன செய்ய, கிடைக்காத ஒரு பொருளை எதிர்பார்க்கறது தப்பு தானே. அவளுக்கும் சரி எனக்கும் சரி, நாங்க ரெண்டு பேருமே கிடைக்காத ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டிருக்கோம்.
சாரிடா கொம்பேரி முக்கா, என்னோட ஃபீலிங்ஸ்லாம் உன்கிட்ட சொல்லி உன்னையும் நான் கஷ்டப்படுத்துறேன்ல. இங்க பாருங்க அருண் சார், எனக்கு நல்லாவே தெரியும் நீயும் என்ன காதலிக்கிற, இன்னும் காதலிக்கிற. ஆனா உன் வாய் தான் அதை ஒத்துக்கவே மாட்டேங்குது.
ப்ளீஸ் மது, தயவு செய்து டாபிக்கை சேஞ்ச் பண்ணு.
எதுக்கு நான் சேஞ்ச் பண்ணணும்? என் கனவு உலகத்தை பத்தி உனக்கு இன்னும் நான் சொல்லி முடிக்கலையே. அங்க எனக்கு ஒரு குட்டி அருண் இருக்கான் தெரியுமா? கையில ஒரு குட்டி அருண், கழுத்துல ஒரு குட்டி அருண்.
போதும் மது, நிறுத்து. கிடைக்காத ஒரு விஷயத்தை கிடைக்கும்னு நினைச்சு உன்னை நீயே ஏமாத்திக்காத. நான் போய் சஞ்சய் என்ன பண்ற பாத்துட்டு வரேன்.
உனக்கு வேணா அப்படி தோணலாம் அருண், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நீயும் நானும் சேருவோம். அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும். நான் ஆசைப்பட்ட மாதிரியே என்னோட ரெண்டு குட்டி அருணையும் சுமக்கத்தான் போறேன். நீ வேணா பாரு.